அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்மந்தமான மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக கடந்த ஒரு மாதத்திற்கு ஒரு மாதத்தில் மாநிலம் முழுவதும் ஒன்றாம் வகுப்பிற்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு மழலையர் உட்பட ஏனைய வகுப்புகளும் சேர்த்து மொத்தம் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி பத்து மாணவ செல்வங்கள் சேர்ந்துள்ளன. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. கல்வியின் துணை கொண்டு உலகை வெல்ல நம் அரசு பள்ளிகளே தலைசிறந்த முறையில் அடித்தளமிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு அமைச்சர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.